அந்த பயங்கரவாதி ஒரு பெண்ணிடம் நான் உன்னை கொல்ல மாட்டேன், நீ இதை போய் modi ட்ட சொல்லுன்னு சொல்லி அவங்க கணவன்களை கொன்னார்களோ, அவங்களுக்கு ஏற்ற பதிலா ஒரு இந்திய கலாச்சாரப்படி இந்து மத தர்மப்படி பெண்கள் அணியக்கூடிய அந்த சிந்தூரத்தையே பேரா வச்சு இவங்களுடைய குங்குமமும் சிவப்பு, இந்த குங்கும சிவப்புக்கு பதில் பயங்கரவாதிகள் இழக்க போகும் ரத்தம் தான் பதில் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து சொல்லிட்டார் நரேந்திர modi. அங்க பயங்கரவாத முகாமை அழிக்கிறதுல தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர அங்க இருக்கிற மக்களையோ இல்லாட்டி நேரடியா பாகிஸ்தானோட இராணுவத்தை தாக்குறத கூட நம்ம இந்தியா வந்து ரொம்ப யோசிச்சுதான் செய்யும். பாகிஸ்தானிடம் அதிகமா சீன தளவாடங்கள் இருக்குங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அது வந்து அது எந்த விதத்துல செயல்படுறது, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு பெரிய பரிசோதனை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அமெரிக்காவிலிருந்து சிவகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்போ போர் மேகங்கள் ரொம்ப சூழ்ந்திருக்கிற நிலையில நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம். முதல்ல இந்திய இராணுவத்துக்கு என்னுடைய பாராட்டுகளும் என்னுடைய என்னுடைய ஆதரவும் இங்கிருந்து முப்ப- முழு விதமா தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி ஜி. அந்த கேள்வி தான், அது குறித்தான கேள்விக்காக தான் ஜி இப்போ உங்ககிட்ட நாங்கள் இந்த நேர்காணலை நாம் அமைச்சிருக்கோம். இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையே உள்ள இந்த போர் சூழக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த அமெரிக்காவானது இது குறித்து எந்த நிலைப்பாட்டில் ஜி இருக்காங்க, அவங்க எடுக்கப்படக்கூடிய முடிவுகள்லாம் என்ன ஜி?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி ஜி. இப்ப அமெரிக்கா தான் வந்து உலகத்துல வந்து ஒரு பிக் பிரதர் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கச்ச இந்தியா பாகிஸ்தான் ரெண்டுமே வந்து அமெரிக்காவை உற்று நோக்குறது. அமெரிக்கா இப்ப என்ன பண்ண போறது, எந்த விதமான கருத்து தெரிவிக்க போறதுன்னு ஆரம்பத்திலேயே அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப தெளிவா தெரிவிச்சிட்டாரு. பயங்கரவாதத்துக்கு எதிரி எதிர் அமெரிக்கா எதிர்னோம், அதுக்கு இந்தியாவுக்கான முழு ஆதரவை தெரிவிக்கணும்னு தெரிவிச்சிட்டாங்க. அதே சமயத்துல அவங்க ரெண்டு நாள் முன்னாடி அவர் சொன்னதை பார்த்தோம்னா, பழிக்கு பழி வாங்குற நடவடிக்கை நடவடிக்கையா பாகிஸ்தானோட பயங்கரவாத வினைக்கு இந்தியா எதிர்வினை ஆற்றிடுச்சு, இதோட சீக்கிரமா நிற்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒருவேளை அமைதிக்கான பேச்சு பண்ணணும்னா அதுக்கு ஆதரவு தரேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப வந்து சமீபத்துல துணை ஜனாதிபதி ஜேடி வான் சொல்லியிருக்கிறத பார்த்தோம்னா, அவர் வந்து இது இது அமெரிக்காவோட வேலை இல்லை, இந்த மோதல்கள்ல அமெரிக்கா தலையிடாது, அதே சமயத்துல இது வந்து ஒரு ஒரு பிராந்திய ஒரு போராகவோ இல்லாட்டி ஒரு அணு ஆயுத போராகவோ மாறக்கூடிய வாய்ப்பு இருந்தான்னா அப்ப வந்து அமெரிக்கா வந்து நிச்சயமா நிலைப்பாடை வந்து ஏதாவது இன்னும் கொஞ்சம் you know அப்பதான் நம்ம உற்று நோக்கணும். ஸோ ஒவ்வொரு நாளும் இதை வந்து அவங்களுடைய எண்ணம் இதுல மாறிண்டே இருக்கிறது தாங்க நான் சொல்ல விரும்புறேன்.
அமெரிக்காவில் உள்ள அரசியல் விமர்சகர்கள், இந்தியர்கள், அங்க வாழக்கூடிய இந்தியர்கள், அவங்களோட கருத்துக்கள்லாம் என்ன ஜி?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ நம்ம நம்ம நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இங்க இருக்கிற இந்தியா வம்சாவளிகள் முழு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்துல இங்க பாகிஸ்தான் மக்களும் இருக்காங்க. அவங்க ரொம்ப அமைதியா அமைதியான முறையில செயல்படுறாங்க. அவங்க வந்து ரொம்ப பெருசா தங்க இருப்ப காமிச்சு காமிச்சுண்டோ, அதே சமயத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவு மாதிரி பேசிண்டோ அந்த மாதிரி நடக்க நடக்கிறது இல்லை. அமைதியான முறையில தான் ரெண்டு ரெண்டு வம்சாவளியும் இப்போதைக்கு இந்த இதை எதிர் எதிர்கொள்றாங்க. அதே சமயத்துல நான் உங்களுக்கு வேற ஒண்ணு சொல்லணும். அது வந்து அமெரிக்க அரசியல் அரசியல் அமைப்புகள் அரசியல் அமைப்புகள்னா இங்க இருக்கிற வந்து வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர் வந்து ரெண்டு நாடுகளுடனும் பேச்சுவார்த்தையை வந்து அவங்களுடைய டிப்ளமேட்டிக் சேனல்ஸ்ல நடத்தி அது மூலமா வலியுறுத்தி வர்றார். அதே சமயத்துல மாநிலங்கள் அமைப்பு வந்து ஜம்மு காஷ்மீர் பகுதிக்கு பயணத்தடை விதிச்சிருக்கு. சமயத்துல இந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வெளிவந்த செய்தி. அவங்க வந்து ஸோ ஆரம்பத்திலேருந்தே வந்து இங்க இருக்கிற இந்திய மக்களோ அரசியல் அமைப்புகள், அதாவது இங்க அரசியல் ஆய்வாளர்கள், ஒரு காங்கிரஸ் உறுப்பினர்கள், அதாவது இந்திய காங்கிரஸ் உறுப்பினர்களே இருக்காங்க, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ரோ கண்ணா போன்றவர்கள். அவங்க எல்லாம் வந்து பயங்கரவாதத்துக்கு நிச்சயமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுல ஒன்றும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்துல அவங்க இது ஒரு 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 இது இதையும் விட அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாரா போரா மாறிடுமோ அப்படின்னு ஒரு ஒரு விதமான பயம் இருக்கு. அந்த எண்ணத்துல தான் வந்து மார்க்கோ ரூபியோ வந்து ரெண்டு நாடுகளுக்கும் அவருடைய டிப்ளமேட்டிக் சேனல்ஸை யூஸ் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அதே சமயம் அவங்க பாகிஸ்தானோட ஓரளவுக்கு மேல ஏன்னோ அவங்களால வந்து தன்னுடைய எதிர எதிர்ப்பை காமிச்சிக்க காமிக்க மாட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானும் அவங்களுக்கு நட்பு. அங்க அந்த பிராந்தியத்துல ஆப்கானிஸ்தானோ வேற ஏதாவது ஒரு பிரச்சனையிலையோ பார்த்தோன்னா பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஒரு தொடர்போட ஒரு கூட்டணியில இருக்கிற கட் நாடுன்னே சொல்லலாம். அதனால ஓரளவுக்கு ஒரு அளவை தாண்டி அவங்க வந்து அமெரி பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் மாட்டாங்க. ஆனா ஒண்ணு ஒண்ணு ஏதாவது பயங்கரவாத நடவடிக்கை வந்தோன்னா கண்டிப்பா எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப நீங்க கவுன்சில் ஆஃப் ஃபாரின் ரிலேஷன்ஷிப், அப்புறம் பெல்ஃபர் சென்டர், இது மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இது வந்து ஒரு அணு ஆயுதம் போரா மாறிடுமோ அப்படின்ற ஒரு ஆபத்து இருக்கிறதுனால அதுக்கு வந்து அமெரிக்கா ஒரு தூண்டுதலா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கணுங்கிறத வலியுறுத்துறாங்க. அதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ அமைதிக்கான முயற்சியில தான் அமெரிக்கா அதிகமா செயல்படும். இது ஒரு அணு அணு ஆயுத போராகவோ இதை தாண்டின போராகவோ விரும்புறத மாறுறத யாருமே இங்க இருக்கிறவங்க விரும்பல.
அமெரிக்க அரசு பாகிஸ்தானிற்கு சென்றுள்ள அமெரிக்கர்கள் உடனடியாக நாடு திரும்பணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகளும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியா வந்து இருக்கக்கூடிய அமெரிக்கர்களோ மற்ற நாட்டினரோ நாட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலை. இதை வைத்து நம்ம பார்க்க முடிகிறது பாகிஸ்தான் போர்ல ரொம்ப பாதிக்கப்பட போகிறது, இந்தியாவுக்கு எந்த சேதமும் இல்லைன்றதை இதை மறைமுகமான ஒரு தகவலாக கூட நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமா. அதாவது இந்திய இராணுவத்தோடையும், அதுவும் நம்ம இப்ப இருக்கிற மத்திய அ- அரசோடைய பலத்துல இந்திய மக்கள் பெரும்பான்மையா ஒரு அமைதியில தான் இருக்காங்க. அவங்க போரை வந்து கண்காணிக்கிறாங்க. பட் போர் வந்து இன்னும் வந்து அந்த அந்த இப்ப போர் நடக்கக்கூடிய சூழல், இந்த சூழல் அவங்கள இன்னும் நேரடியா பாதிக்கல. அதனால இங்கேருந்து பயணம் பண்ற அமெரிக்கர்களோ, இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்கர்களோ, மற்ற யாருமே எந்த விதமான மாற்றமும் செய்யல. ஒரே ஒரு வித்தியாசம், இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற வந்திருக்கிற ஒரு குறிப்பு தான். அதை தவிர வேற எந்த எந்த மாற்றமும் இங்க இருக்கிற இந்திய இந்தியர்களிடமோ இந்திய ப பயண பயணம் செய்கிறவங்களோட எந்த விதமான மாற்றமும் இல்லை.
பாகிஸ்தான் அரசானது இப்பவே வந்து சொல்லிட்டாங்க, இந்த போர்ல நாங்க ரொம்ப சேதம் அடைஞ்சிட்டோம், எங்கிட்ட நிதி இல்லை, நிதி கொடுங்கன்னு சொல்லி அவர்களின் உறவு நாடுகள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க யாருமே உதவி செய்ய முன் வரல. இதற்கான காரணமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
இதற்கான காரணம் வந்து பாகிஸ்தானோட ஒரு சரித்திரம் தான். அவங்க இதுக்கு முன்னாடி பயங்கரவாதத்தை ஒரு விதமா துணைக்கு போயிருக்காங்க. அது அவங்க பிரதம மந்திரியே ஒரு போன வாரம் அவர் கொடுத்த ஒரு பேட்டியில வேற அதை ஒத்துட்டு இருக்காரு. அதாவது பயங்கரவாத அமைப்புகளுக்கு அவங்க ஊக்கம் கொடுத்தது, அது வந்து அது ஒரு விதமா வந்து மறைமுகமா அமெரிக்காவையும் பிரிட்டனையும் அவங்க காரணமா சொன்னதை இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் ரொம்பவும் கூர்ந்து கவனிச்சு அதை கேள்வி கேட்டாங்க. எப்படி இந்த மாதிரி சொன்னீங்க? இதுக்கான வந்து தரவுகள் உங்கள்கிட்ட இருக்கா? இதுக்கு இதை பத்தி நீங்க வந்து ஏதாவது மாற்றம் செஞ்சுக்க விரும்புறீங்களா? இது ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டப்போ அதெல்லாம் ஒரு மழுப்பலான பதிலோடய அவர் வந்து தப்பிச்சாதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே சமயத்துல இப்போ இது அமெரிக்கா வந்து இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேரா மாத்தி அது யூஎன்ல போய் இன்னும் கொஞ்சம் ஃபண்டு வேணும், எனக்கு யூஎனோட ஆதரவு கேட்கணும், அந்த மாதிரி கட்டத்துல என்ன பண்ணும், அமெரிக்கா இந்தியாவை தான் ஆதரிக்கும். அமெரிக்கா இந்தியா பின்னாடி நிற்கும், அது செய்யாது. ஏன்னா இந்த பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சு அதோட பலன்களை அமெரிக்காவும் ஒரு ஒரு விதமான முறையில அனுபவிச்சிருக்கு. அதனால அந்த மாதிரி அந்த மாதிரி முயற்சி வரும்போது அப்ப அதை தீவிரமா அமெரிக்கா எதிர்க்கும் அதே சமயத்துல. ஸோ இதுல இன்னொன்னு நான் சொல்லலாம். ஸோ இப்போ இப்போ இதே இதே போர்ல பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஆதரவு தர்றதுங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு பாகிஸ்தானுக்கு ஒரு மறைமுகமா அழுத்தம் தருது. அதாவது பாகிஸ்தானுக்கு வந்து எதிராக பொருளாதார தடை இல்லாட்டி ஒரு இன்டர்நேஷனல் ப்ரெஷர், இதை வந்து இது இந்த இந்த போர்ல நீங்க பயங்கரவாதம் ப பண்ணி முதல் வினையாற்றியது நீங்க தான். அதனால இதுக்கு வந்து ஒரு ஒரு you know இதற்கு ஒரு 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 ப சரியான பதிலோ சரியான இதுவும் சரியான முறையில இது வினையாற்ற வேண்டியதும் பாகிஸ்தானோட கடமை அப்படிங்கிற விதத்துல ஒரு அழுத்தம் கண்டிப்பா கொடுக்கும். அதை வந்து ஒரு you know அந்த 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 பிராந்தியத்துல இருக்கிற ஒரு சமநிலையை கொண்டு வரதுக்கு திருப்பி நிச்சயமா பல விதமான முயற்சிகள் எடுக்கப்படும்.
பாகிஸ்தான் அரசாங்க அதிகாரிகள்லாம் உடனடியாக வெளிநாட்டிற்கு சென்று விட்டார்கள். இங்கே வந்து சில முக்கிய தளபதிகள் கூட வந்து வெளியே போயிட்டாங்க, ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஏன் பிரதமர் கூட பாதுகாப்பான அறையில் இருக்கிறாரு, பதுங்கு குழியிலலாம் இருக்கிறாரு பாகிஸ்தானோட பிரதமர் அப்படின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நமது பாரத தேசத்தின் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அவர்களோட செயல்பாடுகள்லாம் நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க? உலக நாடுகள் மத்தியில் அவருக்கான இடம் எப்படி இருப்பதாக நீங்கள் பார்க்குறீங்க?
ஸோ உலக நாடுகள் மத்தியில நரேந்திர modi, நம்ம பிரதமர் நரேந்திர modi க்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அவர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அவர் வந்து எது எந்த விஷயத்தையுமே பல முறை, ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு அதனோட இரு விதமான பலன்களையும் பார்த்து தான் அவர் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை பன்னாடுகளுக்கும் இருக்கு, அமெரிக்காவுக்கும் முக்கியமா இருக்கு. பல முறை டொனால்ட் ட்ரம்ப் வந்து டைரக்டா அதை வெளிப்படுத்தியிருக்காரு. modi வந்து மிக புத்திசாலித்தனமானவர். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப பங்களாதேஷ் பிரச்சனையை நேரடியா இங்க கேட்டபோது, பங்களாதேஷ் பிரச்சனையை பிரதமர் modi மிக நல்ல விதமாக கையாள்வார் என்று நேரடியா சொல்லியிருக்கிறார். அதே எதிர்பார்ப்பு தான் இங்க பாகிஸ்தான் விஷயத்திலையும். அதை வந்து நரேந்திர modi இப்ப நம்ம எப்படி அதை எதிர்கொள்றாருன்னா, அவங்க பயங்கரவாத முகாமை அழிக்கிறதுல தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர, அங்க இருக்கிற மக்களையோ இல்லாட்டி நேரடியா பாகிஸ்தானோட இராணுவத்தை தாக்குறத கூட நம்ம இந்தியா வந்து ரொம்ப யோசிச்சுதான் செய்யும். பட் அதே சமயத்துல ஒரு பயங்கரவாத அமைப்பை அழிக்கிறதுக்கு அவங்க கொடுக்குற முன்னிருப்பை எந்த விதத்திலையும் குறைக்க மாட்டாங்க அப்படின்ற எல்லாருக்கும் தெரியும். பல நாடுகளுக்கும் இன்டர்நேஷ்னலாவும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும். அதுதான் வந்து தொடரும். அதே சமயத்துல modi மேல இருக்கிற நம்பிக்கை, அதை இவர் வெற்றிகரமா கையாள்வார். இது தவிர இது ஒரு ஒரு உலக போர், ஒரு உலக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற விலைக்கு அவர் எடுத்து எடுத்துக்கொண்டு செல்ல மாட்டார் என்று நிச்சயமாக நம்பலாம்.
modi அவர்கள் அமெரிக்காவிலையும் இராணுவத்திற்கு தேவையான உபகரணங்களை வாங்குறாரு, ரஷ்யாவிலையும் வாங்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆயுதங்களை இந்த தாக்குதலில் மிக முக்கியமான ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவருடைய இந்த நடவடிக்கைகளை பார்த்து உலக நாடுகளே வந்து வியந்து போயிருப்பதாகவும், முன்னாடிலாம் நம்ம சொல்வது உண்டு ரஷ்யாவை பாரு அமெரிக்காவை பாரு அப்படின்னு சொல்லி, இப்போ உலக நாடுகளே வந்து இந்தியாவை பாரு அப்படின்ற மாதிரியான மாறி வரக்கூடிய சூழ்நிலையும் நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பார்க்குறீங்க?
இது ரொம்ப முக்கியமான கண்ணோட்டம். இப்போ இப்போ வந்து என் உலகத்துல எந்த ரெண்டு நாடுகளுக்கு போர் நடந்தாலும் எல்லா நாடுகளும் உற்று நோக்கும். ஏன்னா எல்லா எல்லா நாடுகள்கிட்டையும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவங்களுடைய இராணுவ சக்தி இருக்கு. அதே சமயத்துல அவங்க இராணுவ தளவாடங்கள் எந்த தேசத்துல இருந்து வாங்குறாங்கிறதுக்கு இது ஒரு விதமான பரிசோதனை. இப்ப அமெரிக்கால இருந்து வாங்கியிருக்கிற எஃப் சிக்ஸ்டீன்கோ, இப்ப நம்ம இந்தியா வச்சிருக்கிற ரஃபேல்கோ, இது ஒரு விதமான பரிசோதனை. இப்போ ஒரு விதத்துல வந்து அமெரிக்கா வந்து உற்று பார்த்துட்டு இருக்கு. இது வந்து எஃப் சிக்ஸ்டீனை வந்து இந்தியாவோட ரஃபேல் விமானம் வந்து அழிக்க முடியுமா?
அதால அது எவ்வளவு சுலபமா அதை செய்ய முடியுது. அதே சமயத்துல பாகிஸ்தானிடம் அதிகமா சீன தளவாடங்கள் இருக்குங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச எல்லாருக்கும் you know தெரிந்த ஒன்றுதான். அது வந்து அது எந்த விதத்துல செயல்படுறது, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு பெரிய பரிசோதனை. இந்த பரிசோதனை வந்து ஓரளவுக்கு மேல அதிகமா போய் ஒரு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க கூடாதுங்கிற எண்ணம் இருந்தாலும் இந்த கண்ணோட்டத்திலையும் இது கண்டிப்பா பார்க்கப்படுறது. அந்த விதத்துல இந்தியா இப்ப ஏற்கனவே பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவை நோக்கி வர you know விமானங்களை முறியடிச்சிருக்கு. அந்த விமான தாக்குதலை முறியடிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய இராணுவ விஷயங்களை ஒரு விதமா அமைதிப்படுத்திருக்கு. அவங்களால அந்த அந்த ஏர் ஸ்பேஸ அவங்களால முழுமையா கண்காணிக்க முடியாத அவங்களுடைய மானிட்டர் சிஸ்டமையும் இந்தியா வந்து ப- ரொம்ப வெற்றிகரமா you know பாதிச்சிருக்கு. இது வந்து இஸ்ரேலுக்கு அப்புறமா இப்ப இந்தியாவை எல்லாரும் பாக்குறாங்க. இஸ்ரேல் வந்து எப்படி வந்து ஒரு ஹமாஸை வந்து ஒரு வெற்றிகரமா ஒரு அவங்க ஒரு புது விதமான போரை எடுத்து முன்னெடுத்தாங்க. யாரும் எதிர்பாராத பல விஷயங்கள் வந்து இஸ்ரேல் வந்து ஹமாஸ்க்கு எதிர்க்க செஞ்சது. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு இந்தியாவை நோக்குறது, இந்தியா வந்து ஒரு இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர் ஒரு ஒரு சம்பிரதாயமான சண்டையா இல்ல போராக இல்லாம இதை வந்து இந்தியா எதிர்கொள்றது எப்படி வந்து பாகிஸ்தானுக்கு கழுத்தை நெரிக்கிற மாதிரி அது பல விதங்கள்ல பொருளாதார தடை, நீர் தடை, அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து அவங்க இராணுவத்து மேலேயே வர எதிர்வினை, இது எல்லாமே இந்தியாவோட முயற்சி தான். இந்த முயற்சியில இந்தியா இந்தியாவோட செயல்பாட பன்னாட்டு மக்களும் அமெரிக்க மக்களும் குறிப்பா ரொம்ப உற்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுல modi க்கு மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் கூடியிருக்குங்கிறத கண்டிப்பா சொல்லணும்.
இந்திய அரசானது நடத்திய ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு பேர்ல நடத்தியிருக்காங்க. இந்த பேர் வைப்பதற்கு பிரதமர் modi அவர்கள் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேரை அதன் தொடர்ந்து நடந்த நடவடிக்கைகளை அமெரிக்காவில் எப்படி பார்த்தார்கள் அமெரிக்கர்கள், அங்கு வாழக்கூடிய இந்திய மக்களும் எப்படி பார்த்தாங்க? இந்த பேரை முதல்ல நீங்க எப்படி ஜி பார்க்குறீங்க?
ஸோ இந்த பேர் கேட்ட உடனேயே இங்க இருக்கிற பல மக்களோட நான் உரையாடல தெரிஞ்சது, அவங்க எல்லாம் வந்து முதல்ல வாவ் அப்படிங்கிற மாதிரி வாயை பிளந்தாங்க. இப்படி ஒரு பேரு, இந்த மாதிரி அந்த பேரோட அர்த்தத்திலேருந்தே modi வந்து என்ன சொல்ல விரும்புறாருங்கிற செய்தி கிடைச்சிருச்சு. எப்படி ஒரு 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 அந்த பயங்கரவாதி ஒரு பெண்ணிடம் நான் உன்னை கொல்ல மாட்டேன், நீ இதை போய் modi ட்ட சொல்லுன்னு சொல்லி அவங்க கணவன்களை கொன்னார்கள் கொன்னார்களோ, அவங்களுக்கு ஏற்ற பதிலா ஒரு ஒரு இந்திய கலாச்சாரப்படி ஒரு இந்து மத you know தர்மப்படி பெண்கள் அணியக்கூடிய அந்த சிந்தூரத்தையே பேரா வச்சு, அதே சிந்தூரத்துக்கு சிவப்பு கலர் உண்டு.
அதையே உன்னை சுட்டானா, உன்னை தாக்கினானா உங்ககிட்ட இருந்து வர ரத்தமும் சிவப்பு, இவங்களுடைய குங்குமமும் சிவப்பு. இந்த குங்கும சிவப்புக்கு பதில் உன்னுடைய உங்களுடைய நீங்கள் இழக்க போகும் ஆர் பயங்கரவாதிகள் இழக்க போகும் ரத்தம் தான் பதில் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து சொல்லிட்டார் நரேந்திர modi. அதனால அவருடைய தாக்குதல் எவ்வளவு பலமா இருக்குங்கிறது இந்த இந்த தலைப்பிலிருந்தே புரிஞ்சது மக்களுக்கு. அதை பல விதமான மக்கள் பல விதமான கோணத்துல எதிர்பார்த்து எதிர் அதை ரியாக்ட் பண்ணாங்க. அது பொதுவா ஒரு விதமான உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் இந்த தடவை இந்தியா வந்து தான் நினைக்கிறத சாதிச்சு முடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் இங்க இருக்கிற மக்கள்கிட்ட ஏற்படுத்தி.
இந்திய எல்லைக்குள்ள ஒரு ராக்கெட் வந்து கிடக்கு. இதை குறித்து கேட்கும்போது இது சீனாவோட அடையாளம் இருக்கு அப்படின்னு கேட்டதற்கு பாகிஸ்தானுக்கு நாங்கள் இது போன்ற உபகரணங்கள்லாம் நாங்கள் கொடுக்கல, இதுக்கு எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சீனா அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற முக்கால்வாசியான இராணுவ தளவாடங்கள்லாம் சீனாவிலிருந்து வாங்கப்பட்டதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் சீனா வந்து இது மாதிரி கைவிரிச்சிருக்கு. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு பின்னணியில் சீனா இருக்குமா? அப்படி இருந்தாலும் கூட இந்தியாவின் தாக்குதலை பார்த்து இந்த தாக்குதலானது சீனாவிற்கான ஒரு எச்சரிக்கையாக கூட நம்ம பார்க்கலாமா? இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். நேற்று வந்து இங்க இருக்கிற சிஎன்என் நிருபர் வந்து இதே கேள்வியை அமெரிக்க அதி பாகிஸ்தான் அதிபரிடமே கேட்டாங்க. உங்கள்கிட்ட வந்து சீன தளவாடங்கள் அதிகமா இருக்கே, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, அதை தான் உபயோகப்படுத்த போறீங்களான்ட்டு. அதுக்கு அவர் ரொம்ப மழுப்பலான பதில் சொன்னார். எல்லா தேசமும் எல்லா கண்ட்ரிட்டையும் போய் வாங்க வாங்குகிறது. உதாரணமா இந்தியா வந்து ரஷ்யாட்ட வாங்குறது, அமெரிக்காட்ட வாங்குறது, பாகிஸ்தானும் அமெரிக்காட்ட வாங்குறது, சீனால சீனாவிடம் வாங்குறது. அப்படி ஒரு மழுப்பலான பதில் வந்தே தவிர அவங்களோட நேரடியான பதில் இல்லை அதுக்கு. பட் நமக்கு வந்து தெரியும் எப்படி சீனா வந்து பாகிஸ்தானுடைய இராணுவ நடவடிக்கைகளுக்கு பின்னாடி இருக்கு. அங்க இருக்கிற அவங்களுக்கு ஒரு பலவிதமான இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பாகிஸ்தான்ல வந்து அவங்க அவங்க துறைமுகத்தை எடுத்துக்கிறாங்க, அவங்க பல வித நேரடி போக்குவரத்து, அங்க இருக்கிற அவங்களுடைய வியாபார இன்னும் போக்குவரத்து அதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால சீனாவுக்கு நிஜமாவே ஒரு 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 விதமான பாகிஸ்தானோட நல்ல செயல்பாட்டுல ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கு அவங்க நிச்சயமா உதவுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த உதவியை இப்ப சொல்லாட்டியும் பாகிஸ்தான் நேரடியா போய் கேட்கறதோ உலக நாடுகளுடைய முன்னாடியே அதை செய்யக்கூடிய நிலைமை நிச்சயமா ஏற்படும். அப்ப இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா தெரியும். அதே சமயத்துல நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த போரே சீன தளவாடங்களுக்குரிய அவங்களுடைய செயல்பாட்டோட திறனை வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு போராகவும் இது வந்து அமையக்கூடும். அந்த சமயத்துல அந்த பட்சத்துல இப்ப பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவை தாக்கி வர தளவாடங்கள், அவங்கள்ட்டேருந்து வர போர் விமானங்கள் இங்க தாக்கப்படுற போது அது கிடைக்கிற பார்ட் உதிரி பாகங்கள், அதோடைய you know உடைந்த பாகங்களை வைத்து நிச்சயமாக நம்ம கண்டுபிடித்து விடலாம். எந்த எந்த நாட்டிலிருந்து அதை வாங்கி எப்படி உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் என்று. அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. எல்லாருக்கும் வணக்கம்.